தேர்தல் அலுவலகத்தில் புகார் கொடுப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் வரக்கூடிய ஒவ்வொரு தருணமும் இங்கே தேர்தல் அதிகாரி, துணை தேர்தல் அதிகாரி மற்றும் பொறுப்புடைய அதிகாரிகள் அலுவலகத்தில் இருப்பதில்லை. இன்றைக்கும் புகார் கொடுப்பதற்காக தேர்தல் அலுவலகத்திற்கு வந்தபோது எந்த அதிகாரியும் இங்கே இல்லை. வழக்கறிஞர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி கட்சி வழக்கறிஞர்கள், நாங்கள் அனைவரும் இங்கே வந்திருக்க அத்தனை பேருமே வழக்கறிஞர்கள் புகார் தெரிவிப்பதற்காக வந்தோம். நேற்றைய தினம் ஆசூர் என்ற இடத்தில் சட்டவிரோதமாக மணல் எடுத்த திமுக கிளை செயலாளர் அவர் அந்த புகாரை கொடுத்தார் அல்லது தகவலை சொன்னார் என்பதற்காக அதிமுகவினுடைய கிளை செயலாளரை அவர் தாக்கியிருக்கிறார். அதற்கடுத்து பாமகவினுடைய கிளை தலைவர் அவரை அவர் தாக்கியிருக்கிறார். இருவரும் முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில் காலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே சென்று அவரை பார்த்தபோது ஆசனூருடைய கிளை திமுக செயலாளர் கஞ்சா விற்பவர், சாராயம் விற்பவர் என்று கூறப்படுகிறது. இது குறித்து அங்கே இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளரிடம் கேட்கின்ற பொழுது உண்மைதான், அவர் அப்படிப்பட்ட ஆள்தான் என்று காலையில் அவர் மருத்துவமனையிலேயே தெரிவித்தார். இது குறித்து புகார் தெரிவிப்பதற்காகவும் இதற்கு முன்பு நான் கொடுத்த எந்த புகார் மீதும் முறையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. முதலில் இந்த தொகுதியில் ஒன்பது அமைச்சர்கள் இங்கே முகாமிட்டு தங்கியிருப்பது தேர்தல் விதிகளுக்கு எதிரானது, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் மனுவை கொடுத்தேன். அதில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. அடுத்து இந்த தொகுதியில் பதினாறுடைய வாகனங்களில் திமுக கொடியோடு இங்கே செல்கிறார்கள், அதை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்று புகார் கொடுத்தோம். அதற்கும் நடவடிக்கை இல்லை. ஊராட்சி பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அவர்களுக்கு மிரட்டப்படுவதும், அவர்களுக்கு நீங்கள் திமுக அல்லாத மற்ற சின்னங்களை உங்கள் பகுதியில் வரைந்தால் உங்களுக்கு நிதி ஒதுக்க மாட்டோம் என்று அச்சுறுத்துகிறார்கள் அமைச்சர்கள் என்று தெரிந்து அதற்கு ஒரு புகார் கொடுத்தோம். அதற்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த தொகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட இடத்தில் திமுகவினுடைய சட்டவிரோதமான தேர்தல் அலுவலகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தண்ணீர் பந்தல்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சட்டவிரோதமாக இருக்கக்கூடிய அலுவலகங்கள் புறம்போக்கு நிலம், கோயில் நிலம் என்று அனுமதி இல்லாத இடங்களில் திமுக அலுவலகத்தை அமைத்து அதில் காலையில் உணவு, மதிய உணவு, இரவு தண்ணி, அங்கே இருக்கக்கூடிய அத்தனை சமூக விரோத செயல்களும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உள்ளேயே உட்கார்ந்துட்டு சீட்டாடுறாங்க. அது ஒரு திமுக தேர்தல் அலுவலகம் போன்றே அங்கே சூழ்நிலை இல்லை. எனவே இதையெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும், நீக்க வேண்டும் என்று சொல்வதற்காக நாங்கள் வந்தோம். எந்த நடவடிக்கையும் இவரால் எடுக்க முடியவில்லை. ஒரு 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 சுயேட்சை வேட்பாளர், ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு ஒரு சின்னம் ஒதுக்குகிறார்கள். அதற்காக தேர்தல் அதிகாரி இங்கே இருக்கக்கூடிய அமைச்சரால் கடுமையாக மிரட்டப்பட்டிருக்கிறார். மிரட்டப்பட்டு அவர் உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மறுநாள் வந்திருக்கிறார். இன்றைக்கும் அந்த நிலையில் இருக்கிறார்கள். இன்னொன்று, தி பாமகவை சார்ந்த கூட்டணி கட்சியை சார்ந்த முன்னணி செயல் வீரர்கள் மீது ஒன் டென் வழக்கு பதிவு செய்வதாக காவல்துறையினர் அழைத்து மிரட்டுகிறார்கள். தேர்தல் பணியை நீ மேற்கொண்டால் உன் மீது வழக்குகள் பதிவு செய்வோம் என்று கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முன்னணி செயல் வீரர்கள் மீது நூற்றி பத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய காவல்துறை அச்சுறுத்துகிறார்கள். இதையெல்லாம் காவல் இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரியிடம் நாம் சொல்வதற்காக வந்திருக்கிறோம். பத்து அமைச்சர்கள் உள்ளே இருக்கிறார்கள். இன்றைக்கு சட்டமன்றம் முடிகிறது. நாளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு அமைச்சரில் குறைந்தது முப்பது அமைச்சர்கள் இங்கே இருக்க போகிறார்கள். இவர் இன்றைக்கு டிஆர்ஓ கேடரில் அதிகாரியாக இருக்கிறார். முப்பது அமைச்சர்களை சமாளிக்கக்கூடிய நிலையில் இவர் இல்லை. அப்சர்வர், இந்த தொகுதியினுடைய அப்சர்வர் ஒரு நாள் கூட நான் அவர் பார்க்க முடியவில்லை. அவர் விழுப்புரத்திலே தங்கியிருக்கிறதாக சொல்கிறார்கள். தேர்தல் இங்கே நடைபெறுகிறது. எந்த நேரத்திலும் புகார் தெரிவிக்க வேண்டும், தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் இங்கே தான் இருக்க வேண்டும், அல்லது அலுவல் நேரத்திலாவது அவர் இங்கே இருக்க வேண்டும். அப்சர்வர் இங்கே இருப்பதில்லை. ஏதோ ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வந்துவிட்டு சென்று கொண்டிருக்கிறார். எனவே இந்த தேர்தலை ஒரு டிஆர்ஓ லெவலில் நடத்துவது என்பது சாத்தியமில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய உயிருக்கு ஆபத்தான நிலையில், அவருடைய உடல்நலம் பாதிக்கக்கூடிய வகையில் அச்சுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார் தேர்தல் அதிகாரி. எனவே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் தான் இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதற்கு இங்கே சட்டவிரோதமாக சுவர் விளம்பரங்கள் திமுக எழுதியிருக்கிறது. இதுவரையில் ஒரு சுவர் விளம்பரம் கூட அழிக்கப்பட அப்படின்னு சொல்றாரு. இது எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. எங்களால் இதை இப்போ ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த தேர்தலை நியாயமாக நேர்மையாக நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் தான் இந்த இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இது குறித்து நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் முறையாக நாங்கள் தகவல் தெரிவிக்க இருக்கிறோம். ஏனென்றால் இவர் இங்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களால் மிரட்டப்படக்கூடியதும் ஒரு ஒரு ஐஏஎஸ் அல்லாத அதிகாரி என்பதனால் அவருடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து இவர் தேர்தல் பணியாற்றக்கூடிய நிலையில் இவர் இருந்து கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். இங்கே நியாயமாக நேர்மையாக தொடர் தேர்தல் நடத்துவதற்கான எந்த மூகாந்திரமும் இந்த தொகுதியில் இல்லை. இடைத்தேர்தல் குறித்து பல்வேறு கருத்துக்கள், செய்திகள் ஊடகங்களில் tamilnadu முழுவதும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இது இடைத்தேர்தல் நடத்தக்கூடிய பகுதியா என்பது கேள்விக்குறியாக. நேற்றைய தினம் ஒரு கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது அமைச்சர் ஒருவரால் அனுப்பப்பட்ட பணம் என்று முதல் கட்ட விசாரணையில் வெளியே வந்தவுடன் அதை மூடி மறைப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதையெல்லாம் ஊடகங்கள் மத்தியில் நாங்கள் எடுத்துச் சொல்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் நியாயமாக நேர்மையாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும். வாக்காளர்கள் அவர்கள் யாரை விரும்பினாலும் அவர்கள் வாக்களிக்கக்கூடிய மனநிலையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். பெரும் அச்சுறுத்தலில், பெரும் துன்பத்தில், பல்வேறு விதமான பிரச்சனையில் வாக்காளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் சுதந்திரமாக வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலையை தேர்தல் ஆணையம் உருவாக்கி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.